பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாசி அஞ்சாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மாசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இதை பொறுத்தவரையிலும் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். தன்னுடைய ராசியிலிருந்து மூணாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்தில் அமர்வது என்பது சூப்பர் ஸ்தான பலம். அப்போது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருந்தது. இப்போ அவர் மூணாம் இடத்துக்கு சென்றதுக்கப்புறம் அவர் சனி பகவானே உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட போகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் வெற்றி பெறும். ஆனால் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க, எதிர்ப்பாக இருப்பாங்க. அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், அவங்கள அழைச்சிட்டு போய். மற்றபடி ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த மாசி மாதம், அதாவது இந்த மகரத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு ஒரு அமக்கலமான ஒரு சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். காரணம் என்னவென்று சொன்னால், பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்படைய போகிறது, சம்பாத்தியம் உயர்வடைய போகிறது, குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்க போகிறது. அப்போ பணம் வந்துச்சுன்னு சொன்னால் பத்தம் வந்துடும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரெண்டாம் இடத்துல பாருங்க, ஐந்து கிரகங்கள் இருக்கின்றன. முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன், புதன், சூரியன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாள் அங்கே இருக்கார். எட்டாம் தேதிக்கு பிறகு அங்கே போகிறார் கும்பத்துக்கு. அப்போ ரெண்டாம் இடம் வலுத்திருக்கு. இதையும் தாண்டி குரு பார்க்குறார். அப்போ இந்த அஞ்சு கிரகங்களையும் குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால், இதில் உங்களுக்கு செவ்வாய் பொறுத்தவரையிலையும் நாலுக்குடையவர் நல்லவர், குரு பார்வை, குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. சுக்கிரன் அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர், சுபகிரகம், குரு பார்வையில் இருப்பது சுக்கிரனால் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. புதன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். புதன் வக்ரமாக இருப்பதால் குரு பார்வை இருப்பது வக்ர நிவர்த்தியாகிறது. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் புதனும் நல்லது செய்ய போகிறார். ராகு ரெண்டில் இருக்கார். அவர் வந்து பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, பாகிஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்குன்னு சொன்னால் வழக்கத்தை விட இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த மாதம் பார்த்திங்கன்னா மாசி மாதம் உங்கள் பேச்சே ஒரு வித்தியாசமாக இருக்கும். சில நேரங்களில் நான் ஸ்டாப்பாக பேசுவீங்க. பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டீங்க, ஆனால் தேவையில்லாத இடத்துல பேசி பிரச்சனையை உண்டு பண்ணுவீங்க. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால நீங்கள் பேசுவதில் விழிப்புணர்ச்சி தேவை. எதை பேசணும், எப்படி பேசணும்னு ஒரு தடவை மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. ஸ்பான்டேனியஸாக வார்த்தையை எங்கேயும் விட்டுறாதீங்க. ஏன்னா வேலை பார்க்குற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், சொந்த தொழில் பண்ணுற இடம், வீடாகட்டும், நண்பர்கள் உறவினர்களுடைய மத்தியில் நீங்கள் பேசுவது ஏதாவது அடுத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரி ஆகிடும். இல்லை அதனால் பின்விளைவு உங்களுக்கு அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் பண வரவு என்பது ஏற்கனவே ரெண்டில் ராகு பிரம்மாண்டம். இந்த கிரகங்கள் அஞ்சு கிரகங்கள் இருந்து குரு பார்வை தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தன பிராப்தி உண்டு. அப்போ மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா கிரகங்களும் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு நல்லது செய்ய போகிறது. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்குமா? கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்குமா? தொழிலில் வளர்ச்சி இருக்கும். புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். ஏன்னா ஏழரை சனி ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போது மூணாம் இடம் அருமையான இடத்துல சனி பகவான் இருக்கிறதால இங்கே தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எந்த முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி பெறும். அதனால் தொழிலில் வளர்ச்சி இருக்க போது உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுன்னு அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போகிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் புதுசாக தொழில் துவங்குறவங்க தொழில் துவங்கலாம். உத்தியோகம் படித்து முடித்த இளைஞர்கள் உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, முயற்சி பண்ணலாம், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பத்தாம் இடம் வலுத்திருக்கிறது. பட்டம், பதவி, பேரு, புகழ் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. மற்றபடி கேது எட்டில் இருந்தாலும் மற்றவங்களுக்கு வருமானம் நல்லா வருதுன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ஷூரிட்டி போடுறேன் அப்படின்னு கொஞ்சம் இதுவாக இருந்துடாதீங்க. ட்ராவலிங் போது நீங்கள் உங்களுடைய உடைமைகளை சரிபார்த்து எடுத்து செல்லுங்கள். இல்லைன்னா நீங்களே வந்து தவறவிட வாய்ப்புகள் இருக்குது, அல்லது மற்றவர்களால் களவாடப்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அதில் பாருங்கள், ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆனால் சூரியனும் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது புதனும் ஒன்பதுக்குரிய புதனும் குரு பார்வையில் இருக்கிறார். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் வேணால் பிரச்சனை இருக்கலாம், அல்லது நீங்கள் பயணங்கள் செய்வதில் மும்முரமாக இருப்பீர்கள். அதில் உங்கள் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டிய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். அதில் ஏதாவது மிஸ் பண்ணிவிட்டு அங்கே போகிற இடத்துல பிரச்சனை வர வேண்டாம். மற்றபடி பயணங்களில் கவனம் செலுத்துவது மிக மிக உன்னதம். ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மற்றபடி தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். அந்த இடத்தை குரு பார்க்கிறான்னு சொன்னால் வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுது இனிதாக கழிக்கக்கூடிய காலம். வெளிநாடு செல்லும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அது மட்டுமல்ல, செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய காலம். இதில் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை அதிபதியோ சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார் குரு பார்வையில். இருந்த போதிலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், அதாவது ஸ்தானத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை யாராவது கிரியேட் பண்ணுவாங்க. உங்கள் தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்துகிட்டு போங்க. கடைசியில் அவங்க பிரச்சனை கிரியேட் பண்ணுறது ஒரு ஃபேக்காக இருக்கும். உங்கள் இதுவும் எதுவுமே சரியாக இருக்கும். டாக்குமெண்ட்லேருந்து எல்லாமே ஒன்றும் ப பயப்பட வேண்டாம். இந்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதன் வக்ரமாக இருக்கிறது, குரு வக்ரமாக இருக்கிறது. இந்த காலகட்டம் மாசி மாதம் பாருங்கள். யாரெல்லாம் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்களோ எந்த ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் இப்பொழுது குரு வக்ரமாக இருக்கார் கோ கோச்சாரத்தில், மிதுனத்தில். அதனால் இந்த ராசி அன்பர்கள் எந்த ராசியாக இருக்கட்டும் நன்மைகள் அதிகம் நடக்கும். அதுபோல் புதன் வக்ரமாக இருக்க பிறந்தவர்கள் பிறப்பு ஜாதகத்தில் இப்போ கோச்சாரத்தில் புதன் வக்ரமாக இருக்கார், அவங்கெல்லாம் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலம். அவங்க படிப்பில் நல்லா தேர்ச்சி பெற முடியும். ஆராய்ச்சி படிப்புலாம் படிப்பாங்க. வயசான காலத்திலும் படிக்கணும்னு ஒரு இன்டென்ஷன் வரும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று மாசி மாத தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த மூன்று நாட்களும் எச்சரிக்கையாக இருக்க இருப்பது ரொம்ப நல்லது. சொந்த வண்டி வாகனங்களை ஆஃபீஸுக்கோ இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துக்கோ கூட வழக்கமாக எடுத்துகிட்டு போவீங்க. இப்போ அந்த மூணு நாளும் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஒரு பஸ்ஸில் போங்க, ஆட்டோவில் போங்க, ட்ரெயினில் போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திராஷ்டமம்லாம் என்னன்னா, நீங்கள் போகும்போது பாதியில் வண்டி ரிப்பேர் ஆகி நின்றுடும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் தெரிஞ்சால் அலர்ட்டாக இருக்கலாம், கையில் காசு பணம் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஏதோ அப்படி இருந்தாலும் அது வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கு ச டைமாக எடுத்துக்கும். நம்ம எதிர்பார்க்குற இடத்துல அங்கே மெக்கானிக் இருக்க மாட்டார். இருந்தாலும் நமக்கு அது அரை நாள் ஆயிடுச்சுன்னா அப்போ வேலைக்கு போக முடியாது. அதனால் சொந்த வண்டி வாகனங்களை எந்த காரணத்தை கொண்டும் எந்த ராசி அன்பர்களுக்கும் சந்திராஷ்டம நாட்களில் பயன்படுத்தாதீர்கள். மாறாக பஸ்ஸு, இல்லை டாக்ஸி அல்லது ஆட்டோ இதுபோல் ட்ராவல் பண்ணி போய் வேலைக்கு போங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அதனால் இதை பொறுத்தவரையும் பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் அது சரியாகிவிடும், பயப்பட வேண்டாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பிரீத்தி பண்ணணும்னா கேதுவுக்கு பிரீத்தி பண்ணுங்கள், ராகுவுக்கு பிரீத்தி பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.